ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
ஐந்தாவது ஸலாத்து தராவீஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆர்வமூட்டிய, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டிய மிக முக்கியமான ஒரு வழிமுறை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை ஸலாத்துல் லைல், ஸலாத்துல் லைல், ஸலாத்து தராவீஹ், ஸலாத்துல் கியாமுல் லைல். இந்த தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திய இந்த தொழுகை. கண்ணியத்துக்குரிய முஃமின்களே, இந்த ரமதானுடைய இரவுகள் இந்த ஸலாத்து தராவீஹுக்காக ஒதுக்கப்பட வேண்டிய இரவுகள். இந்த ரமதானுடைய இரவுகளில் ஒரு முஃமின் அல்லாஹ்வை இந்த ஸலாத்து தராவீஹின் மூலமாக நின்று வணங்குவான், அல்லாஹ்விடத்திலே வெளிப்படுத்துவான், யா அல்லாஹ் நானும் இந்த மூமின்களுடைய பட்டியலில் உள்ளவன் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. அல்லாஹு அக்பர். யார் இந்த ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் செய்த முன் செய்த பாவம், இந்த ரமதானை அடைவதற்கு முன்னால் அவர்கள் செய்த பாவம் எவ்வளவு கோடி உலகமளவு மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் இந்த ரமதானுடைய இரவில் அவன் நின்று வணங்குவதால் அந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். எப்படி ரமதானுடைய முழு இரவும் நின்று வணங்க வேண்டுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இமாமை பின்தொடர்ந்து தொழுகிறார். அந்த கியாமுல் லைலுடைய தொழுகையை அந்த இமாம் அந்த தொழுகையிலிருந்து விலகாத வரை இவரும் அந்த தொழுகையிலிருந்து விலகவில்லை என்றால் அவர் முழு இரவும் நின்று வணங்கிய கூலியை அல்லாஹ் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யார் இந்த ரமதானுடைய முதல் இரவிலிருந்து இறுதி இரவு வரை ரமதானுடைய கியாமுல் லைலுடைய தொழுகையை நின்று வணங்குகிறார்களோ அவர்கள்தான் ரமதானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவிற்கு மட்டும் இரவு வணக்கத்தை செலுத்துபவன் சோம்பேறித்தனம் படுவான், அதில் அலட்சியம் காட்டுவான். ஆனால் முதல் இரவிலிருந்து இறுதி இரவு வரை கியாமுல் லைலுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய பார்வைக்காக, சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசைக்காக, இமாமுடைய கிராஅத்தை கேட்டு குர்ஆனை உள்ளத்திலே ஏந்த வேண்டும் என்ற காரணத்திற்காக தொழுபவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவிலே மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவான். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, சிரமப்பட வேண்டாம், சிரமப்பட வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள். உங்களுக்கு பள்ளியிலே சென்று ஜமாஅத்தோடு தொழுவதிலே நிம்மதி இருக்கிறதா? தொழுங்கள். ஒருவர் ஒன்றரை மணி நேரம் தொழுகை நடத்துகிறார், உங்களால் அவ்வளவு நேரம் தொழுவதற்கு முடியாது என்றால் பரவாயில்லை, அதை விட குறைந்த நேரம் யார் தொழுகை நடத்துகிறார்களோ அவர்களுடன் சேர்ந்து தொழுங்கள். உங்களுக்கு அதுவும் முடியாது, சிறிய சிறிய சூறாக்களை ஓதி நீங்களாகத்தான் தொழ முடியும் என்றால் ஆம் தொழுங்கள். அதற்கும் அல்லாஹுடைய மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை உங்களுக்கு நீங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்தாதீர்கள், கஷ்டத்தை ஏற்படுத்தாதீர்கள், சிரமத்தை ஏற்படுத்தாதீர்கள். சூரத்து துஹாவை ஓதி உங்களுக்கு கியாமுல் லைலை தொழ முடியுமா? வத்துஹா வல்லைலி இதா சஜா தொழுங்கள். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், இந்த சூராவை ஓதி தொழ முடியுமா? தொழுங்கள். அதற்காக வத்துஹா ருக்குவை செய்து விடாதீர்கள். வல்லைலி இதா சஜா ருக்குவை செய்து விடாதீர்கள். இது முறை கிடையாது. ஒரு சிறிய சூறாவை ஓதி உங்களுக்கு கியாமுல் லைலை தொழ முடியும் என்றால் தொழுங்கள், சிரமம் எடுத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் நின்று தொழ கஷ்டமாக இருக்கிறதா? இமாம் நீளமாக ஓதுகிறார், உட்கார்ந்து தொழுங்கள். உங்களுக்கு அதிகமாக ஓத வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, உங்களுக்கு குர்ஆனை பார்த்தால்தான் அப்படி ஓத முடியும் என்றால் பார்த்து தொழுங்கள். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள். சிரமப்படாதீர்கள், கஷ்டப்படாதீர்கள். எளிதாக நிறைவேற்றப்பட வேண்டிய இந்த தொழுகை எளிதான முறையில் நிறைவேற்றப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கூலி அடைய வேண்டும். சிரமப்படாதீர்கள். கியாமுல் லைலுடைய தொழுகையை முடிந்த அளவு எந்த இரவும் விடாமல் அல்லாஹ்விற்காக தொழுது வாருங்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுடைய கூலியையும் நீங்கள் அந்த இரவிலே அடைந்து கொள்வீர்கள். அடுத்ததாக அடுத்த ஒண்ணுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு. என்ன சொல்லுவார் இவர், நம்ம காத்துட்டு இருந்த ஒண்ணு தராவீஹ் தொழுகை. என்ன சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு கேட்டு அதை மக்களிடத்துல சொல்றதுக்காகவே இல்ல மஷா அல்லாஹ் இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, பல கூட்டம் இருக்கிறது. தராவீஹ் தொழுகையுடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இந்த கியாமுல் லைலுடைய தொழுகை ரமதானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது. எல்லா மாதங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில். தராவீஹ் என்று ஒரு தனி தொழுகையெல்லாம் கிடையாது. ரமதானுடைய மாதத்தில் தொழுத அல்லாஹ்வுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத கியாமுல் லைல் தான். இது என்ன எண்ணிக்கை சொல்லுங்க பாப்போம், அவங்கள்ட்ட விட்டுறேன். 20 சொல்றவங்களா கையை விட்டுக்க. சரி, 8 சொல்றவங்களா கையை விட்டுக்க. 8 தாண்டி தொழவே கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்க, கையை விட்டு உயர்த்து. 8 தாண்டி தொழவே கூடாதா? நம் புகாரி முஸ்லிமிலே ஹதீஸ் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் 11 தவிர வேறு எந்த வணக்க வழிபாட்டு இரவு வணக்க வழிபாட்டுடைய அததுகளையும் எண்ணிக்கையும் அல்லாஹ்வுடைய தூதர் கூட்டவில்லை. ஓகமா கால். அதே இமாம் புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸிலே வருகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார், அப்துல்லாஹ் இப்னு உமர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரமதானுடைய இரவுகளில் 13 தொழுதார்கள். 8 தொழுத, 8 தவிர மேல தொழுதீங்க, உங்களை விட வழிகட்ட கொள்கை உடையவர் யாருமே கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ்.
யா ஹபீப், யா அஹி, இது ஒரு மஸ்அலா, இது ஒரு மஸ்அலா, ஃபிக்ஹுடைய சட்டத்தில் எழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு. இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார், இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார். இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்திலே பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார். நஃபிலான வணக்கம், நீ தொழுதால் கூலி, தொழவில்லை என்றால் எதுவும் இல்லை, பாவமா தொழாட்ட பாவம். நஃபிலான வணக்கம், இதை ஃபர்தை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடக்கிறது. தராவி தொழுகை, தராவின்னு வந்தாலே, ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாம ரமதானுடைய பிறை தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்துடும். ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய சேரக்கூடிய இடங்களையும் 8 தொழுகிறதா, 10 தொழுகிறதா, 20 தொழுகிறதா, 20 தொழுதா வழிகேடு, 8க்கு மேல தொழுதா அனுமதி கிடையாது, அது வந்து வழிகேடான கொள்கை. லா இலாஹ இல்லல்லாஹ். யா அஹி, உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு, நஃபில் தான். உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் செயல்படு. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ்கள் இரண்டு வருகிறது சஹீஹான அறிவிப்பின்படி 8, 11 வித்ரோடு சேர்த்து, அல்லது 13, ரெண்டும் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது. இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவரவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் உலமாக்கள் கருத்து வேறுபாடு படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ்கள் பல இருக்கிறது. உலமாக்களில் பெரும்பாலான உலமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்களை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல, தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள், தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள். இது கருத்து வேறுபாடு. மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது. அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் இதை ஒரு ஃபித்னாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது. 8 தொழுகும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத மாதிரி தொழுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சஹருடைய நேரம் வரை தொழுவாங்க. இவர் 8 தொழுறோன்னு யோசிப்பார், எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் 20 நிமிஷம் சொல்லி. லா இலாஹ இல்லல்லாஹ். எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும், முறையில் சுன்னா கிடையாது. இது ஃபித்னா, இது ஹிலாஃப். எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும், முறையில் சுன்னா கிடையாது. அங்க போயிடாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சிருவார். அங்க போயிடாதீங்கப்பா, 1.5 மணி நேரம் தாங்க முடியாது நம்மளால சொல்லு. லா இலாஹ இல்லல்லாஹ். யா அஹி, உன்னால் எவ்வளவு முடியுமோ தொழு. நின்று தொழ முடியலையா, அப்படி முடியவில்லையா, நஃபில் தான், உட்கார்ந்து தொழு. சிறந்தது ரமதானுடைய மாதத்தில். மன் காம ரமதான் ஈமான வஹ்திசாப குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். உன்னால் நீளமாக ஓதி தொழ முடியவில்லையா, குர்ஆனை ஏந்தி பார்த்து படித்து தொழு, அனுமதி உண்டு. நஃபிலான வணக்கங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு இன்று ஃபித்னாவாக மாறிக்கொண்டிருக்கிறது.